மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசிக்கு தை மாதம் பலன்கள் 2025. 2025ஆம் ஆண்டு தை மாதம் ஜனவரி 14 2025 முதல் பிப்ரவரி 12 2025 வரை ரிஷப ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம், நிதி வளர்ச்சி மற்றும் உறவுகளில் சீரமைப்பு காணக்கூடிய காலமாக அமையும். உங்கள் தன்னம்பிக்கையும் செயல்பாடுகளும் வாழ்க்கையின் பல துறைகளிலும் வெற்றியடைய உதவும். பொது பலன்கள். தை மாதம் உங்கள் முயற்சிகளுக்கு மேலதிக பலன்கள் கிடைக்கும். குடும்பத்திலும் சமூக வட்டாரத்திலும் உங்கள் முக்கியத்துவம் அதிகரிக்கும். புதிய தோழமைகள் உருவாகும். இது நீண்ட கால நன்மைகளை வழங்கும். சில நேரங்களில் மன அழுத்தம் ஏற்படலாம். தியானம் மற்றும் மன உறுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆற்றல் மற்றும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். மேலும் புதுமையான செயல்பாடுகளை தொடங்க ஆர்வம் ஏற்படும். 1. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உறவுகள் சீராக இருக்கும். சில சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை சாதகமாக சமாளிக்க முடியும். பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலும் குடும்ப நிகழ்ச்சிகளில் உங்களின் பங்களிப்பு அதிகரிக்கும். புதிய உறவுகள் உருவாகும். இது எதிர்காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும். 2. பணியியல் மற்றும் தொழில். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் வேலைக்கு மேலதிக பாராட்டுகள் கிடைக்கும். மேலும் பதவி உயர்வு வாய்ப்பு அதிகம். வேலைக்கான புதிய வாய்ப்புகள் வெளிநாடு அல்லது நீண்ட பயணங்கள் மூலம் கிடைக்கலாம். மேலதிக பொறுப்புகளை மேற்கொள்வதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். இது உங்களுக்கு நீண்ட கால வெற்றியை வழங்கும். தொழிலில் இருப்பவர்கள் புதிய கூட்டாளிகள் அல்லது வாடிக்கையாளர்களுடன் கைகோத்தல் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். தொழில் வளர்ச்சிக்கான முக்கிய திட்டங்களை செயல்படுத்த நீங்கள் ஆர்வமாக இருப்பீர்கள். தொழிலில் ஏற்பட்ட சவால்களை புத்திசாலித்தனமாக சமாளித்து வெற்றியை அடையலாம். 3. பொருளாதாரம். வருமானம் அதிகரிக்கும். மேலும் சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. நிலம், வீடு அல்லது வாகனம் போன்ற சொத்து முதலீடுகளில் ஈடுபட நல்ல காலம். செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ப வருமானமும் இருக்கக்கூடும். கடன்களை குறைக்க திட்டமிடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். 4. காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் நல்ல புரிதலுடன் சீரான அமைதி நிலவும். திருமணமானவர்கள் தங்கள் உறவுகளில் புதிய ஆழத்தை கண்டடையும். ஒற்றையர்கள் புதிய உறவுகளை தொடங்க வாய்ப்புகள் காணலாம். திருமண பேச்சுவார்த்தைகள் முன்மேல் நகரும் மற்றும் உற்சாகமான முடிவுகள் கிடைக்கும். 5. ஆரோக்கியம். ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் உணவு மற்றும் தூக்கத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வயிற்று சம்பந்தமான சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடும். இதனை கண்காணிக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கும் மன அமைதிக்குமான தியானம் அல்லது யோகா உதவும். குளிர் மற்றும் தொற்று நோய்களை தவிர்க்க கவனம் செலுத்தவும்.
பரிகாரங்கள். தை மாதத்தில் வியாழக்கிழமைகளில் குருவை வழிபடுங்கள், நல்ல முன்னேற்றம் காணப்படும். அன்னதானம் செய்தால் உங்கள் வாழ்வில் சகல நன்மைகளும் வந்து சேரும். திருமாலுக்கு துளசி அர்ச்சனை செய்வதும் தியானம் செய்வதும் உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். மொத்தத்தில் 2025ஆம் ஆண்டின் தை மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றங்களை கொண்டுவரும் காலமாக இருக்கும். தொழிலில் வெற்றி, பொருளாதார மேம்பாடு மற்றும் உறவுகளில் நல்ல நிலைமை ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மேலும் உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் தகுதிகள் உங்களுக்கு மேலதிக வெற்றிகளை வழங்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆனால் தன்னுடைய தகுதிக்கேற்ப கவனம் செலுத்துவது அவசியம். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சியாக இருங்கள்.